அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போயிடும். அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வாசல் வரைக்கும் தாங்க சாமானிய மனிதனுக்கு அனுமதி. அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே அது நடக்குதுன்னா சிஸ்டம் தோத்து போச்சு. அந்த பாப்பா நடந்து போலீங்க. அந்த பாப்பா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரோட்ல லைட் ஆனதுக்கு அப்புறம், லைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் பொது இடத்துல நடந்து போல. அந்த பாப்பா தான் படிக்கக்கூடிய கல்லூரியில தனக்கு இருக்கக்கூடிய இடத்துல காம்பவுண்ட் வாலுக்குள்ள அந்த பாப்பாக்கு இது நடந்திருக்குன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? அதுதான் எனக்கு கோபமா தவிர வேற எதுவும் கோபம் கிடையாது. சிஸ்டம் தோற்று இருக்கிறது. அதன் பிறகு இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த குற்றத்துக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி எஃப்ஐஆர், ரெண்டு நாள் கழிச்சு. அந்த எஃப்ஐஆரும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அதையும் லீக் பண்ணிட்டாங்க, அதுவும் வெளியே வந்தாச்சு. அதிலே அந்த பாப்பாவோட பேரு, அவங்க அப்பா பேரு, எந்த வீதி, எந்த ஊரு, அவங்க அப்பாவோட மொபைல் நம்பர் எல்லாம் வெளியே வந்தாச்சு. அதற்குத்தான் நான் சொன்னேன், ஏழு தலைமுறையை நாசப்படுத்திட்டீங்கடாப்பா, ஏழு தலைமுறையை நாசப்படுத்திட்டீங்க. உள்ளூர்ல தெரியாதவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பாப்பா யாரும் தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். பதினாறாயிரம் மாணவர்கள் அந்த பாப்பா பேர் தெரியாதவங்களா? தெரியும். அதை எப்படி நீங்கள் செய்யலாம்? ஒரு அரசு இயந்திரத்தை கையில் வைத்துக் கொண்டு நடுநிலைமையாக இருக்க வேண்டிய ஒரு காவல்துறை உயர் அதிகாரிகள் எப்படி நீங்க செய்யலாம்? இரண்டாவது நாள் சென்னையினுடைய கமிஷனர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறார். ஒரே ஒரு குற்றவாளி தான், வேற குற்றவாளி இல்ல, வேற குற்றவாளி இல்ல. அதற்கு உயர் நீதிமன்றம் அரசுக்கு சொல்றாங்க, இந்த கமிஷனர் மீது முதல் நடவடிக்கை எடுங்க. ஆல் இந்தியா சர்வீஸ் ரூல்ல ஐபிஎஸ் ஆபீசர் அவரு கேஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகல, ஒரே ஒரு குற்றவாளின்னு சொல்றாரு, அவர் மீது நடவடிக்கை எடுங்க. இந்த குழந்தைக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் முதல் கட்ட நஷ்டீடு கொடுங்க. அதன் பிறகு தேசிய மகளிர் ஆணையம் அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அவர்களும் வந்து இவ்வளவு தப்பு பண்ணிருக்கிறீங்களே. இந்த ஞானசேகரன் என்பவன் ரவுடி பட்டியல் இருக்க வேண்டிய ஒரு மனிதன். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு இதே மாதிரி ஒரு குற்றம் செஞ்சிருக்கிறான், வெளியே வந்திருக்கிறான். பத்தொன்பது வழக்குகள் இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதனால்தான் என்னுடைய கோபம், உங்களுடைய கோபம், சிஸ்டம் தோத்து போச்சுங்க, சிஸ்டம் தோத்து போச்சு. அரசியல் கட்சிகள் சண்டை போட்டுக்கலாம், சிஸ்டம் தோக்க ஆரம்பித்திருக்கிறது. அண்ணா நகர்ல ஒரு பாப்பாவுக்கு பாலியல் வன்கொடுமை நடவடிக்கை எடுக்கல. உச்ச நீதிமன்றம் எஸ்ஐடி போடுறாங்க. மாநில அரசு சொல்றாங்க, எங்க போலீஸ் ஆபீசர் தப்பே பண்ணல, எஸ்ஐடி கைது செய்ததே அந்த போலீஸ் ஆபீசர் தான், அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் எஸ்ஐடி செய்யக்கூடிய முதல் கைது. அது மட்டும் இல்லைங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த அந்த பெண்ணினுடைய தாயார ஸ்டேஷன்ல அடிச்சிருக்கிறான்.
அனுதாபி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்.
பாருங்க, இதெல்லாம் எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன். காவல்துறை அதிகாரிகளே தவறு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அரசியல்வாதிகளுடைய பேச்சை கேட்டு உங்களை போன்று என்னை போன்று சாதாரண மனிதன் எங்க போய் நிக்கிறதுங்க ஐயா? எங்க போய் நிக்கிறது? முதலமைச்சர் சரியில்லை, அது அரசியல், வேற பேசிக்கலாங்க ஐயா. காவல்துறையில நடுநிலைமையாக இருக்கக்கூடியவர்கள் தோற்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ரெக்ரூட்மெண்ட் நடக்கலைங்க ஐயா. சப் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் ஏற்கனவே சொன்னது போல் நடக்கல. அதனால்தான் நம்முடைய கட்சி தலைவர்கள் இந்த டிஷர்ட்டை போட்டிருக்காங்க. யார் அந்த சார்? அந்த பாப்பா மிக தெளிவாக சொல்லுகின்றார், தொலைபேசியில பேசினாப்ல, இந்த வார்த்தையை பயன்படுத்தினாப்ல. அதை எதற்கு கமிஷனர் வந்து இல்ல பிளைட் மோட்ல பேசினாங்க, அவர் யார்கிட்டையும் பேசல, பேசுற மாதிரி நடிச்சாங்க. இல்லை, அந்த பாப்பா மறுபடியும் ஊர்ஜிதம் செய்திருக்கின்றார். அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் இணைந்து போராட வேண்டிய நேரம் இது. அரசியலுக்காக இல்லைங்க, உள்ளூர் பிரச்சனையாக இருந்தாலும் இணைய வேண்டிய தருணம் இது. சென்னையிலே நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன, நாளைக்கு உங்க பாப்பா அண்ணா யூனிவர்சிட்டி போவாங்க. கொடுவாயிலே பிறக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை இங்க படிச்சு ஸ்கூல்ல படிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்ஜினியரிங் சீட் கிடைக்காதுன்னு நினைங்க, கிடைக்கும், போவாங்க. அதனால் நாளைக்கு உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு தமிழகத்துல எல்லா இடமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய சாட்டை அடியோ தவிர, இது ஒரு சாதாரண மனிதன் ஒரு சாட்டை எடுத்து அடிச்சுக்கல. அவர்களிடம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், சிஸ்டம் தோக்கக்கூடாது, காவல்துறையிலிருந்து அந்த எஃப்ஐஆர் வெளியே போகக்கூடாது, அதற்காக சாட்டை அடி. குற்றவாளி ஒரு முறை குற்றம் செய்து கண்டுபிடித்து தண்டனை வாங்கியிருந்தால் குற்றவாளி பட்டியலிலே கண்காணிக்கப்பட வேண்டும், அதற்காக அந்த சாட்டை அடி. அது மனசாட்சி இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கூட ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பாங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளா இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பாங்க, நம் கடமையை நாம் சரியாக செய்கின்றோமா? ஒரு போலீஸ் டிஜியாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசிக்கணுங்க. அதற்குத்தானா தவிர வேறு எதுக்கும் இல்லை. தொடர்ந்து நமக்கு நாமே சாட்டையடி குடித்துத்தான் இந்த அரசை திருத்த வேண்டும் என்றால் எத்தனை சாட்டையடிக்கும் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன். செருப்பு போடாமல் தான் இந்த அரசை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நான் செருப்பை அணியப் போவது கிடையாது. ஒரு வேள்வியாக நாம் களத்தில் இறங்கி இருக்கின்றோம். அதனால் இந்த பெரும் திரளாக கொடுவாய் பகுதியில் வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும், விவசாய பெருமக்கள் தோட்டத்துக்கு போகணும், பால் கறக்கணும், உங்களுக்கு நேரம் ஆயிட்டு இருக்குது. அதனால் அந்த கையெழுத்து இயக்கத்திலே நீங்கள் பங்கேற்க வேண்டும். ஐம்பதாயிரம் கையெழுத்து வந்த பிறகு ஆளுநரை சந்தித்து அடுத்த கட்டம், இதை விட போறது இல்லைங்க, அடுத்தடுத்த கட்டமா போய் சிபிஐன்னு அவங்க சொல்லட்டும். அதற்கு முன்னாடி போலீஸ்காரங்க நீங்க புடிச்சிட்டீங்கன்னா எங்களை விட சந்தோஷப்படுறவங்க யாரும் கிடையாது. சரியான நபரை புடிங்க. வந்துட்டாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க, யாரோ மூணு பேர்த்த கொண்டு வந்து இவங்க தான் சொல்லாதீங்க. சரியான நபர் வேணும், சரியான நபர் வேணும். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று மற்றும் ஒரு முறை வலியுறுத்தி இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள், மாநிலத்தினுடைய செயலாளர் அக்கா மலர்கொடி அவர்கள், இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்வேல் அவர்கள், திருப்பூர் தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் மங்களம் ரவி அவர்கள், விவசாய அணியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜி கே நாகராஜ் அவர்கள், நம்முடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சின்னசாமி அவர்கள், கோட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய அண்ணன் பாலகுமார் அவர்கள், இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக இருந்து மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் சீனிவாசன் அவர்கள், அருமை சகோதரர் தங்கராஜ் அவர்கள், அருமை சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்கள், பொருளாளர் நரேஷ் அவர்கள், ரவிக்குமார் அவர்கள், மிக முக்கியமாக இந்த மண்டலை சார்ந்த எல்லா நம்முடைய பொறுப்பாளர்கள்.
மண்டல் பொருளாளராக இருக்கக்கூடிய அண்ணன் நாகராஜ் அவர்கள், கிழக்கு மண்டல் தலைவர் திருநாவுக்கரசு அவர்கள், முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள், பொதுச் செயலாளர்கள் ஈஸ்வரமூர்த்தி பொன்னுசாமி அவர்கள், மாவட்ட வர்த்தக பிரிவினுடைய செயலராக இருக்கக்கூடிய மகுடபதி அவர்கள், துணைத் தலைவர்கள் எல்லாம் நம்ம தங்கராஜன் சுப்பிரமணியம் அவர்கள், பாலு அவர்கள், வினோத் அவர்கள், குணசேகரன் அவர்கள், ஈஸ்வரன் அவர்கள், கலாமணி அவர்கள், ஜோதிமணி அவர்கள், செயலராக இருக்கக்கூடிய கார்த்திக் அவர்கள், கௌதம் அவர்கள், அருண் அவர்கள், மோகன்குமார் அவர்கள், நித்யா அவர்கள், சுமதி அவர்கள், எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, முக்கியமாக வந்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள், உள்ளூர் மக்கள், கொடுவாயை சார்ந்த எல்லா மக்களும் உங்களுக்கு கொஞ்சம் அசௌகரியம் ஆயிருக்கும், இருந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு இடம் கொடுத்துருக்கிறீங்க. வண்டியில போறது கொஞ்சம் பிரச்சனை, அதுக்கு இருந்தாலும் உள்ளூர் மக்கள் அதையெல்லாம் பெருசு ஒரு பொருட்படுத்தாம ஒரு சமுதாய பிரச்சனை தானே, நாமளும் இருப்போம் வந்திருக்கிறீங்க. அதனால் கொடுவாய் மக்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்து, முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய மகளிர் எல்லா பெரிய அளவுல நம்முடைய தாய்மார்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த வழி தெரியும். ஒரு பெண் குழந்தையை பெற்ற தந்தைக்கும் தெரியும், தாய்க்கும் அந்த வழி தெரியும். குறிப்பாக தந்தையை விட தாய்க்கு அந்த வழி தெரியும். தாய்மார்கள் நிறைய இருக்கிறாங்க. வந்திருக்கக்கூடிய அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த கட்டமாக இந்த போராட்டத்தை இன்னும் முன்னெடுத்து செல்ல வேண்டும். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து என்னுடைய கண்டன உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
அதோடு நான் நிற்க போதில்லைங்கண்ணா. ஒரு ஒரு வழக்கும் பாருங்க, மாநில அரசு எப்படியெல்லாம் பொய் சொல்லி மாட்டிக்கிறாங்க. அண்ணா அண்ணா நகர் வழக்கு, அந்த சகோதரி மீது பாலியல் வன்கொடுமை, சுப்ரீம் கோர்ட்ல ஸ்பெஷல் எஸ்ஐடி போடுறாங்க. உச்ச நீதிமன்றம் போவதற்கு முன்பு தமிழக அரசு கொடுத்திருக்கக்கூடிய செய்தி குறிப்பு நல்லா பாருங்க. அந்த இன்ஸ்பெக்டர் எந்த தப்பும் பண்ணல, நாங்க விசாரிச்சோம், அதனால் யார் மீதும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க போவது இல்லைன்னு செய்தி குறிப்பில் இருக்கு. ஆனா இன்னைக்கு எஸ்ஐடி பாத்தீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அந்த சகோதரியினுடைய தாய்மார் அடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்றால் எப்படி மாநில அரசே ஒரு செய்தி குறிப்பு பொய்யாக கொடுக்க முடியும்? அப்படின்னா அந்த முதல்ல விசாரிச்ச அதிகாரி யார்? விசாரிச்ச அதிகாரி மீது நடவடிக்கை ஏன் இல்லை? அதனால் முதலமைச்சருடைய இந்த விஷயமும் கூட ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறதுக்கான முழு முயற்சியில முதலமைச்சர் அவர்கள் இறங்கி இருக்கின்றார். அதனால்தான் திரும்ப திரும்ப நாங்கள் கேட்கின்றோம், சென்னை போலீஸ் கமிஷனர் அவரும் முன்னுக்கு முரணாக பேசுறாங்க, சட்டத்துறை அமைச்சர் முன்னுக்கு முரணாக பேசுறாங்க, இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களும் முன்னுக்கு முரணா பேசுறாங்க. அதனால் தமிழக மக்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், பொறுமையா இருக்கிறாங்க. இதற்கு சிபிஐ தான் தீர்வா? ஏன்னா உங்களுக்கு தெரியும், அடுத்து இங்கிருந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் போறோங்கண்ணா.
கொடுவாய் பகுதியில் இங்கே மூன்று விவசாய பெருமக்களை வெட்டி கொலை பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் சிபிஐ என்கொயரி கேட்டு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கோம். அதற்கு முதலமைச்சர் பதில் சொல்லலை. இரண்டாவது, டங்ஸ்டன் சுரங்கத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மத்திய அரசு தெளிவாக டங்ஸ்டன் சுரங்கம் அங்கே அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் மத்திய அரசுடைய செய்தி குறிப்பில் இது வந்து மாநில அரசுடைய பொறுப்பில் இருக்கு, மாநில அரசு முடிவெடுத்துக்கலாம், நாங்கள் நிர்பந்திக்க போவதில்லை என்பது தெளிவாக இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கணும். அவர் முற்றுப்புள்ளி வைக்காததற்கு காரணம் தான் மதுரையில கடந்த இரண்டு நாட்களாக விவசாயிகளுடைய பேரணி கொந்தளிப்பெல்லாம் நம்ம பார்க்கிறோம். முதலமைச்சர் ஒரு மூத்த அமைச்சரை மதுரைக்கு அனுப்பிச்சிருக்கணும். அங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டார் பெருமக்கள், அந்த மதுரையை பொறுத்தவரை பெரிய மனிதர்கள் அங்க இருக்கிறாங்க, பெருமக்கள் இருக்கிறாங்க கிராமத்துல, அவங்கள கூப்பிட்டு இருக்கணும். அவங்ககிட்ட உட்கார்ந்து ஒரு மூத்த அமைச்சர் பேசியிருந்தாருன்னா ஐந்து நிமிஷம் வேலை. அந்த பேச முடியாததன் விளைவு மதுரையில ஒரு பெரிய பேரணியை பார்த்தோம். அதனால் எந்த காரணத்திற்கும் டங்ஸ்டன் சுரங்கம் தமிழகத்திற்கு வரப்போவது கிடையாது. இது முற்றுப்புள்ளி. அதனால் முதலமைச்சர் இப்பவாவது அரசியல் செய்யாம இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இந்த பிரச்சனையை முடிக்க வேண்டும் என்று விரும்பினோம். இன்னைக்கு சட்டப்பேரவையில் அதை பற்றி பேசியிருப்பதாக நான் அறிந்தேன். பத்திரிகை நண்பர்கள் நீங்க சொல்லியிருக்கீங்கன்னா
ஆனா அதே போல சீமான் வந்து பெரியார் வந்து மிகவும் இழிவா பேசியிருக்காரு.
ஆனா
திராவிட கழகத்துல பல்வேறு பகுதியில வழக்கு பதிவு.
நான் அவர் என்ன அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியாருடைய கொள்கைகளை எதிர்ப்பதுதான் என்னுடைய கொள்கை என அவர் சொல்லியிருக்காரு. அவர் பேசியது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லி அஹ், பெரியார் ஆதரவாளர்கள் அமைப்பினர் வந்து தொடர்ந்து போராட்டம்.
அண்ணா சீமான் அண்ணன் அவர்கள் வந்து அந்த சென்னை புத்தக ஃபேர் அங்க போயிட்டு ஒரு புத்தக வெளியீட்டு விழால சில கருத்துக்களை வச்சு பேசியிருக்காங்க. அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சில கருத்துக்களை பேசியிருக்காங்க. பெரியார் அவர்கள் அது போல சொல்லவே இல்லையா? இதை நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் அண்ணன் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதை பொது வெளியிலே பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்துங்கண்ணா. ஏன்னா பெரியார் பேசி எத்தனையோ புத்தகங்கள் எனக்கு அழிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பேசியிருக்காரு பெரியார் அவர்கள் பேசியிருக்காங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் அவங்க பேசியிருக்காங்கன்னு சொன்னதை எந்த புத்தகத்துல பெரியார் எழுதியிருக்காங்கிற எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதனால சீமான் அண்ணன் அதை யாராச்சும் போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த புத்தகத்தையும் காப்பியும் கொடுத்தா போதும், வேற எதுவும் வேண்டாம். ஆனா பொது வெளியிலே அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. காரணம், பெண்கள் பார்க்கறாங்க, குழந்தைகள் பார்க்கறாங்க. பெரியார் அவர்கள் ஒரு காலத்துல பேசினதெல்லாம் இன்னைக்கு நாம பேச ஆரம்பிச்சோம்னா மக்களுக்கு அருவருப்பு வந்துடும். அதை போன்ற சில வார்த்தைகள் அதில் இருக்கு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலைங்கன்னா காரணம், ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. அது சீமான் அண்ணன் அவர்கள் ஏன் சொன்னாங்கன்னு அவங்க தான் சொல்லணும். அதனால் என்னை பொறுத்தவரை பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறாங்களா நீங்க கேட்டீங்கன்னா அது போன்று பேசி இருக்கின்றார், அதற்கான ஆதாரத்தை நான் தர தயார் என்பதை பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் சொல்றேன். பட் நான் அந்த கருத்தை பொதுவெளியில பேச விரும்பல. காலம் கடந்து விட்டது, அரசியல் மாறிவிட்டது, மக்கள் அரசியலை புதிய பார்வையில பாக்குறாங்க.
பெரியார் அவர்கள் இதற்கு முன்பு பேசியதெல்லாம் பொதுவெளியில் எடுத்து பேச ஆரம்பிச்சோம்னா ரொம்ப தவறா போயிருங்கண்ணா.
உடையாம்பாளையத்துல நேற்று ரவி அபிதான் சொல்லி ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து bjp ஓபிசி அணியைச் சேர்ந்த சுப்பிரமணியங்கிறவர் வந்து அவர் வந்து கடையை வைக்கக்கூடாது, பீஃப் பிரியாணி விற்கக்கூடாது அப்படின்னு இருக்காரு. ஊர் கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்துல இன்னைக்கு புகார் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
எனக்கு பாதுகாப்பு வேண்டும், அந்த ஊர்ல ஜாதிய பிரச்சனை அதிகமா இருக்குது, ஒரு பீஃப் கடை எல்லா கடையும் நடத்துறாங்க, ஆனா போய் பீஃப் கடை நடத்துறாங்க அப்படின்னு பாஜக மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு.
அதாவது பாஜகக்காரங்க மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த வீடியோக்கள் வந்து சமூக வலைதளங்களிலும் பரவி இருக்கு.
பாத்து பார்த்தங்கன்னா பார்த்தங்கன்னா நம்ம நம்முடைய தலைவர்கள் கூட இருக்கிறாங்க, மாவட்ட தலைவர் அண்ணன் இருக்கிறாங்க, முன்னாள் மாவட்ட தலைவர் இருக்கிறாங்க, மூத்த தலைவர்கள் அண்ணன் இருக்கிறாங்க, விவசாய அணி தலைவர்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் காலையில் என்ன சொன்னாங்கன்னா, அதாவது இந்த சகோதரர் என்ன சொன்னார்னா, இங்கே வந்து மாமிச கடை வேண்டாம், கோவிலுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப அந்த மாமிச கடை நடத்தக்கூடிய சகோதரர் அந்த தள்ளு வண்டியில ஒரு போர்டுல பீஃப் பிரியாணி அப்படிங்கிற போர்டு தொங்குது. நாம காணொலி பார்த்தது ரெண்டு பேர்த்திற்கும் காரசாரமான விவாதம் ஆரம்பித்த பிறகு ஒரு பாட்டை மட்டும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்திலே மாமிச கடை வேண்டான்னு தான் அவர் பேசுறார், கோயில் பக்கத்துல விற்காதீங்கன்னு. இங்க வந்து பீஃப் பிரியாணி வேண்டாம், ஃபிஷ் பிரியாணி வேண்டாம், எதுவும் வேண்டாம்னு தான் அவர் சொன்னது. சொல்வதற்கு ஒரு தனி மனிதனுக்கு உரிமை இருக்கா? உரிமை இருக்கு. அவர் சண்டை போட்டாரா? சண்டையெல்லாம் போடல. அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார். பொதுமக்கள் போற இடம் கோவில் பக்கத்துல. அதை திட்டமிட்டு அந்த ஒரு நிமிஷத்தை மட்டும் கட் பண்ணி ஏன் வெளியிடணும்? அதன் மூலமாக சமுதாயத்துல இரண்டு சமுதாயத்திற்கிடையே பிரச்சனையை உருவாக்குவதற்கு காரணம் கேள்வி கேட்டவர் அல்ல. என்ன கேள்வி கேட்டாரோ அதுல ஒரு நிமிஷத்தை மட்டும் வெட்டி அந்த பீஃப் பிரியாணியை பத்தி மட்டும் சித்தரிச்சார் அப்படிங்கறக்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் என்னை காவல் ஆய்வாளரை சந்தித்து இவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதாவது இரண்டு சமுதாயத்திற்கிடையே பிரச்சனையை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு அந்த காணொலியில ஒரு நிமிஷத்தை மட்டும் பதிவிட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கிறாங்க, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. ஆனால் இவர் பொத்தம் பொதுவாக சொன்னது கோவில் பக்கத்துல மாமிச கடை வேண்டாம் என்று சொன்னார். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் செய்தி. காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க, சட்ட ரீதியாக அந்த வழக்கை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம்.
சார், யூஜிசி விவகாரத்துல சார் இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க.
ஆனா முதலமைச்சர் அவர்கள் முதல்ல அந்த யூஜிசி விவகாரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், எஜுகேஷன் செக்ரட்டரியிட்ட கேட்டு புரிஞ்சுக்கணும். பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை மத்திய அரசு என்ன சொல்லியிருக்கிறாங்க, யூஜிசியினுடைய டிராஃப்ட் நார்ம்ஸ், நாங்க இந்த மாதிரி டிராஃப்ட் கொடுக்குறோம், ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஸ்டடி பண்ணுங்க, உங்களுக்கு பிரச்சனை இருந்தா எங்களுக்கு அப்ஜெக்ஷனை தெரிவிங்க. பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரை அது டிராஃப்ட். இரண்டாவது யூஜிசியில் வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நெட்டு வேண்டாம், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா பேராசிரியர்களும் கேட்டாங்க இத்தனை நாளா, அதை மத்திய அரசு நிறைவேற்றி இருக்கின்றோம். அதாவது இன் இன்சைட் ப்ரொமோஷன், கல்லூரியில சேர்ந்த பிறகு அதுக்குள்ளே எங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும்னா நீங்க நெட் எழுத சொல்றீங்க, நாங்கள் ஐம்பது வயசுல எப்படி நெட் எழுதுவோம்னு. அதை நாங்கள் மத்திய அரசிடம் எடுத்து சென்றிருந்தோம். இந்த மாதிரி நெட்டு பரீட்சையை கம்பல்சரியா பண்ணாதீங்க இன் ப்ரொமோஷனுக்கு, அதை மத்திய அரசு வேண்டான்னு சொல்லியிருக்கிறாங்க, வரவேற்க வேண்டிய விஷயம். அதே போல மத்திய அரசு இன்னொன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஒரு ஆசிரியராக இருக்கலாம், பேராசிரியராக இருக்கலாம், இன்னொரு துறையில வல்லுநராக இருக்கலாம், ஒரு மேனேஜ்மெண்ட் ஃபீல்டில். ஆனா அவர்களுக்கு கல்வித்துறை சம்பந்தப்பட்ட சம்பந்தம் இருந்தால் மட்டும் போதும், அவர்களையும் இன்னைக்கு துணைவேந்தரா நாம் இன்னைக்கு நியமனம் செய்யலாங்கிற ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கல்லூரியில துணைவேந்தராக இருப்பதற்கு பேராசிரியர்கள் தவிர மித்தவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்குது. அதையும் நாம வரவேற்கணும், பாராட்டணும். நான்காவது, எப்படி அந்த துணைவேந்தரை செலக்ட் பண்றது? அதுல குறிப்பாக மூன்று பேர் கொண்ட குழு அப்படின்னு இன்னைக்கு அந்த யூஜிசி டிராஃப்ட் நாம்ல இருக்கு. ஒன்று யூஜிசியினுடைய நாமினி, இன்னொன்னு பல்கலைக்கழகத்தினுடைய செனேட் நாமினி, மூணாவது கவர்னருடைய நாமினி. இந்த மூன்று பேர் கொண்ட குழு. பல்கலைக்கழகத்தினுடைய செனேட் நாமினி என்கின்ற முறையில மாநில அரசுக்கு அவர்களுக்கு தேவையான மரியாதை அதுல வந்துருது. பல்கலைக்கழகத்தினுடைய செனேட் அங்கிருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வந்துடுறாங்க. யூஜிசி நாமினி, ஏன்னா நாம்ஸ் எல்லாம் சரியா மெயின்டைன் பண்ணணும். அது உச்சநீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகள் இருக்கு. துணைவேந்தர் நியமனத்துல யூஜிசி நாமினி இருக்கணும், அவங்களும் வந்துடுறாங்க. ஆளுநர் தான் சான்சலரா இருக்காங்க, அதனால ஆளுநர் வந்துடுறாங்க. இதை எதற்காக முதலமைச்சர் அவர்கள் அரசியல் செய்து சட்டப்பேரவையில தீர்மானம் இயற்ற வேண்டிய அவசியத்திற்கான காரணத்தை நான் பார்க்கல. அதனால முதலமைச்சருக்கு உண்மையாலும் பிரச்சனை இருக்கா, எஜுகேஷன் செக்ரட்டரி அனுப்பி பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்குள்ள நாங்க எதிர்க்கிறோம், இதுதான் காரணம்னு சொல்லிட்டோம். வேறு வேறு பக்கத்தில் இருக்கக்கூடிய என்னை போன்ற நபர்கள் இது சரிதாங்கிற விவாதத்தை நாங்களும் வைக்கிறோம். அதற்கு சட்டப்பேரவையில தீர்மானம் இயற்ற வேண்டிய அவசியத்தை நான் பார்க்கவில்லை. பாப்பங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
அனுதாபி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதோடு நாம் நிற்க போவதில்லை.
அண்ணா ஒரே நிமிஷம் இருங்கண்ணா.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வந்துறீங்களா?
அண்ணா
கேபிள் பத்தல சார், கொஞ்சம் முன்னாடி வந்துங்களா சார்?
இன்னும் முன்னாடி அண்ணா. அண்ணா ஒரே நிமிஷங்க ஐயா.
தேங்க்ஸ்ண்ணா.
அண்ணா ஆரம்பமா. அண்ணா, நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சென்னை புத்தக கண்காட்சியில இன்று வந்து பதிப்பாளர்கள், புத்தக வெளியீட்டாளர்கள் அவங்க ஸ்டாலையெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. மிக அற்புதமான ஒரு புக் ஃபேர் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரை இருக்கு. அதனால் பொதுமக்களுக்கு முதல் அன்போடு நான் சொல்வது, குறிப்பாக அவங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வாங்க, புத்தகத்துக்கு ஒரு அறிமுகம் கொடுங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது வேற, இவ்வளவு புத்தகங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரும்பொழுது இன்ஸ்பயர் ஆவாங்க, நிறைய புத்தகங்கள் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு தூண்டுதல் வரும், எண்ணம் வரும். அதனால் நம்முடைய அன்பு சொந்தங்கள் எல்லாம் அதை பயன்படுத்தி ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் வர வேண்டும் என்று பண்போடு நான் பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். அதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கு, ஒன்றா கேளுங்கன்னா பதில் சொல்கிறேன்.
ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு தேதி
ஈரோடு இடைத்தேர்தல்ல
ஈரோட்டிலேருந்து வரோம்.
அறிவிச்சிருக்கிறாங்க. திருப்பி தமிழ்நாட்டுல தேர்தல் களம் வந்து சூடு பிடிச்சிருக்கு.
தேதி தேதி அறிவித்திருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் போன முறை ஈரோடு கிழக்கு தேர்தல் எப்படி நடத்தினாங்களோ அது மாதிரி நடத்தாம நேர்மையாக நடத்துவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன?
ஏன்னா போன தர போன தர மாதிரி தேர்தல் நடந்துச்சுன்னா அது ஜனநாயகத்தை வந்து ஒரு புதைக்குழியிலே புதைத்தார்கள். போன முறை பட்டியல் அடைச்சி வச்சு கிஃப்ட் மேலே கிஃப்ட்டு, பணத்துக்கு மேலே பணம், கரியிலிருந்து அவர்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களிலிருந்து அரசியல் கட்சிகள் அங்கே நின்று கொண்டு வாங்கி கொடுப்பதாக நின்று கொண்டிருந்தார். இந்த முறை ஈரோடு கிழக்கு தேர்தல் கான்ஸ்டிடியூஷன் படி அது நடத்தப்பட வேண்டும். இன்னைக்கு டெல்லிக்கு அறிவிச்சிருக்கிறாங்க, அந்த அதே நேரத்தில் ஈரோடு கிழக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. நேரம் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை என்டிஏ கூட்டணி இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் எல்லா தலைவர்கள்ட்டையும் பேசி ஒரு முடிவை நாங்கள் அறிவிக்கின்றோம், எப்படி இந்த தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ளப் போகின்றோம் என்று. அதே நேரத்தில் இந்த முறை தமிழகத்தில் சிறப்பு கவனம் கொடுத்து தேர்தல் ஆணையம் ஈரோடு கிழக்கு தேர்தலில் ஒரு கடி கடிவாளமிட்டு, எப்படி ஒரு குதிரை கடிவாளம் போட்டு கண்ட்ரோலில் வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி தேர்தல் நடத்தணும். ஏன்னா மக்களுக்கு வந்து ஃபெட்டிக் ஃபேக்டர் வந்துடும். ஈரோடு கிழக்கை பொறுத்தவரை மூன்றாவது தேர்தல் எதிர்கொள்கிறாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான்காவது முறை ஓட்டு போட போறாங்க. அதனால் எங்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் நாங்கள் அறிவிக்கின்றோம். பத்தாம் தேதிக்கு மேலே தான் கெசட் நோட்டிஃபிகேஷன் வருது. அதை தாண்டி வேற கேள்விங்கண்ணா,
ஆனா DMK ஆனா DMK தொடர்ந்து ப்ரொட்டஸ்ட்.
தொகுதி மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? ஈரோடு.
இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து ப்ரொட்டஸ்ட் மத்த கட்சிக்காரங்களுக்கு டினை பண்ணிருக்காங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா த- TAMILNADU இருக்கிற எல்லா இடங்கள்லயும் வந்து திமுக வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணி ப்ரொட்டஸ்ட் நடந்திருக்கு.
இதை முடிச்சுட்டு உங்களை எனக்கு வர திரும்ப வரணும்.
எப்படி?
ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு உப்புச்சப்பில்லாத காரணத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கின்றோம் என்று அறிவித்து அந்த ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. உப்புச்சப்பு இல்லாத ஒரு காரணம். என்ன உப்புச்சப்பு இல்லாத காரணம் நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல Tamil இன்னைக்கு ஆளுநர் ஒரு கருத்தை சொல்லலாம், மாநில அரசு ஒரு கருத்தை சொல்லலாம், அது வேறு. கருத்து பரிமாற்றம் என்பது வேறு. ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் ஜனநாயக முறையில அது நமக்குள்ள இருக்கக்கூடிய பரஸ்பரமான ஒரு விஷயம். ஆளுநர் போன ஆண்டு கருத்து சொன்னாங்க, நீங்க ஜனநாயக ரீதியிலிருந்து பேசுறாங்க. அதனால் போன ஆண்டு இதே பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தாத திராவிட